Hey, excuse me, Mr. Kandasamy. ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy. ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
Hello, நான் தான்.
எனக்கு தெரியும், Son of Cycle Kadai Kanthasamy தானே கதைக்குயில்?
இஞ்சட்டா, நான் தான் கதைக்கிறேன் என்னென்று உங்களுக்கு தெரியும்?
இந்த நேரம் கோல் எடுக்கிறது வேற யார்? Son of Cycle Kadai Kanthasamy என்று சொல்லிக்கொண்டு.
என்ன வேலைக்கு அவசரமா வெளிக்கிடுறீர்கள் போல கிடக்குது?
ஓம், அவசரமா தான் வலிக்கிறேன். சரி, உங்களோட அப்பா உங்களோட ஊர்ல சைக்கிள் கடை வச்சிருந்தவரோ?
நீங்கள் சுன்னாகம் மயில் வாகனம் மாஸ்டரோட மகள் கலைமகள் தானே? சுன்னாகத்தில் எங்கட அப்பா சைக்கிள் கடை வச்சிருக்கேல்ல. பட் எந்த டேட்டும் உங்களோட டேட்டும் வந்து ஜெஃப்னா சென்ட்ரல் காலேஜில் உண்டா படித்தவன்.
அப்ப நீங்கள் எங்கட சுன்னாகம் வீட்டுக்கு வந்த நீங்களோ?
படிக்க ரெண்டு மூணு தரம் வந்திருக்கிறேன். இப்பவும் இந்த போனி ஸ்டைல் ஹேர் ஸ்டைலே போடுற நீங்கள்.
ஓ, இப்பவும் போடணும். எனக்கு இல்ல, மகளுக்கு போடணும். வந்துட்டேன். ஓ இல்ல, நான் போட்ட போனிசியல் ஹேர்ஸ்டைல பார்த்துட்டு அப்ப ஏதாவது காய்ச்சிருந்தால் அங்கே நேக்கே ஸ்பாக்காயி நானே மங்க செட்டு பண்ணி இருப்பேன். இந்த கருணா குழுவுக்குள்ளே நான் வந்து அந்தரப்பட்டிருக்க மாட்டேன்.
நீங்கள் கதைக்கிறத பார்த்தா canada பிடிக்கல போல கிடக்குது. சரி, நான் வந்த விஷயத்தை சொல்ல மறக்க முதல், எப்ப மகளின் கல்யாண வீடு?
இந்த முறை கல்யாணம் முடிக்க போறாள் எப்படி உங்களுக்கு தெரியும்?
அது வந்து நான் உங்களோட மகளின் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்.
என்னது, உங்களோட வயசு என்ன, இந்த மகளின் வயசு என்ன, எப்படி நீங்கள் அவளை இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்?
இஞ்ச பாருங்கோ, அநேகமான இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் எல்லாரும் கொஞ்சம் வயசானவதான். இந்த வயதில் அவைக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும் தானே.
சொல்றேன், இவரை கண்டபடி கொண்டையும் போஸ்ட் பண்ணாதே என்று. இப்ப என்ன மகன் கல்யாண வீட்டுக்கு வர போறீங்களே?
No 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 no, கல்யாணம் முடிக்க முதல் நீங்கள் உங்களோட டோட்டரையும் சன் இன் லோவையும் எங்கட கம்பெனிக்கு ஒருக்கா கூட்டிக் கொண்டு வாங்கோ.
உங்களோட கம்பெனி என்ன, சைக்கிள் கடை கம்பெனி எங்கேயாவது தொடங்க போறீங்களே?
எங்கட கம்பெனி பெயர் பார்டன் சர்வீசஸ். கேள்விப்பட்ட நீங்களோ?
நான் கேள்விப்படவே இல்லை. என்ன செய்வது உங்களோட கம்பெனி?
உங்களுக்கு விளங்குற மாதிரி சொன்னால், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இப்ப பதவியேற்றார். உடனே என்ன செய்தவர் என்று பார்த்த நீங்களோ?
ஓம், பார்த்தலான். வைஃப் மெலினா ட்ரம்புக்கு கிஸ் கொடுத்தவர்.
அங்க ஆயிரம் விஷயங்கள் நடந்திருக்கும் பதவியேற்பு விழாவில், உத மட்டும் கவனிச்சிருங்கோ. நான் சொன்னது அவர் குற்றம் செய்த பலவேற்ற குற்றங்களை மன்னிச்சு பாடன் கொடுத்தவர். அதனால கனவேர் தங்கள குற்றங்களுக்கு தண்டனை பெறாம தப்பிச்சிட்டினம்.
அதுக்கு இந்த டோட்டரையும் சன்லோவையும் கூட கூட்டிட்டு வர்றதுக்கு என்ன கனெக்ஷன்?
உண்மையை சொல்லுங்கோ, உங்களோட மகளும் அவன் பாய் ஃப்ரெண்டும் அதானே இப்ப கட்ட போறவருக்கும் இடையில கொஞ்ச நாளைக்கு முதல் சண்டை பிடிச்சு கதைக்காம இருந்தவதானே?
அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? அட, நீங்கள்லாம் இந்த மகள் இந்த இன்ஸ்டா ஃபாலோவர்.
இது மட்டுமல்ல, கன விஷயங்களும் தெரியும். அதனால் தான் ஒருக்கா ரெண்டு பேரையும் கூட்டி கொண்டு வாங்கோ.
எனக்கு ஒன்றுமே விளங்கேல.
இங்க பாருங்கோ, கல்யாணம் கட்டின குடும்பங்கள் பிரிகிறதுக்கு முக்கிய காரணம் என்ன? கல்யாணத்துக்கு முன் நடந்த சில விஷயங்களை ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லாததாலானே.
அதுக்கு உங்களோட பார்டன் சர்வீஸ் எப்படி பண்ண?
என்னண்டு ஹெல்ப் பண்ணுமெண்டா, உங்களோட டோட்டரையும் சன்னின் லோவையும் கூப்பிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமல் என்ன பிழை செய்திருக்கணும்னு கேட்போம்.
அதில எல்லா அப்படியும் சொல்லலாமே.
இந்த கால ஜெனரேஷன் என்ன பிரச்சனை சொல்ல போயினோம், ex boyfriend, ex girlfriend, இப்படி பல பிரச்சனைகள் சொல்லுவினம். இப்படி ரெண்டு பேர்கிட்டையும் கேட்டுட்டு எங்கட கவுன்சிலர் சபையோட இருந்து கதைச்சு ரெண்டு பேரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிக்கிற மாதிரி இவர் அவவுக்கு பாடன் கொடுக்க அவ இவருக்கு பாடன் கொடுத்து விட்டால் பிறகு கல்யாணத்துக்கு பிறகு பிரச்சனை வராது. அப்படி பிரச்சனை வந்து டிவோர்ஸுக்கு வந்தாலும் எங்கள்கிட்ட ப்ரூவ் இருக்குது. அவ சொல்லலாம் நீ மன்னிச்சிட்டாதானே என்று, இவர் சொல்லலாம் நீயும் மன்னிச்சிட்டாதானே என்று. அப்ப ஹாப்பி மேரிட் லைஃப்.
நானும் என் ஹஸ்பண்டும் சந்தோஷமா தானே இருக்கிறோம். எங்களுக்கு என்ன பார்டன் கம்பெனி வந்து யாரும் ஹெல்ப் பண்ணினவையே நாங்கள் கையாலங்க டேக்க.
நீங்கள் சொல்லுறது ஒரு வகையில சரி. ஆனால் அந்த சுன்னாகத்து பரிமளம் டீச்சர் கனடாக்கு வந்திருந்தால் உங்களோட கதையும் வேற மாதிரி போயிருக்கும் தானே.
யார் அந்த பரிமளம் டீச்சர்?
சொல்லலையே உங்களோட ஹஸ்பண்ட் சுன்னாகத்துல அவர் இந்த முன் வீடு.
இன்றைக்கு வேலையான வரட்டும், எந்த வீட்டில் அப்பளம் பொங்குதோ அல்லது பரிமளம் பொங்குறாவோன்று பார்ப்போம்.
ஹலோ, இந்த நம்பரை ஒருக்கா எழுதுங்களேன்.
என்ன உங்களோட பார்டன் சர்வீஸ் கம்பெனி நம்பர் தான்?
இல்லை இல்லை, நான் டிவோர்ஸ் லோயராகவும் வேலை செய்கிறேன். நான் சில வேளை உங்களுக்கு இந்த நம்பர் தேவைப்படும். அந்த லோயர் பேர்மின் நம்பரை உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணி விடுறேன். இதைத்தானப்பா சொல்லுறது, கனடாவில் ஒரு தொழில் செய்து உழைக்க இயலாதுண்டு ரெண்டு தொழில் செய்ய வேண்டும். எல்லாம் ஒரு உதவிதானே பாருங்கோ.
Hey, excuse me, Mr. Kandasamy. ஒரு coffee குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy. ஒரு long drive போலாம், come with me.